தேன்கனிக்கோட்டை அருகே உணவு தேடி சென்ற மக்னா யானை மின்சாரம் தாக்கி பலி. தேன்கனிக்கோட்டை அருகே ஏரியில் தாழ்வாக உள்ள மின் கம்பியில் இருந்து மின்சாரம் தாக்கி மக்னா யானை உயிரிழப்பு. வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் உள்ள தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, ஜவளகிரி போன்ற வனப்பகுதிகளில் யானைகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. இங்குள்ள யானைகள் கோடை காலங்களில் உணவு தேடி குடியிருப்பு பகுதிகளுக்கும் விவசாய நிலங்களுக்குள் நுழைந்து வருவது வழக்கம். இந்நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே சந்தனப்பள்ளி கிராம அடுத்துள்ள ஏரி பகுதியில் நேற்று இரவு மக்னா யானை, கொம்பு இல்லாத ஆண் யானை ஒன்று இரவு உணவு தேடி வனப்பகுதியை விட்டு உணவு தேடி கிராமத்திற்கு நுழைந்துள்ளது. இதையடுத்து அங்குள்ள ஏரியில் தாழ்வாக சென்ற மின்சார கம்பியில் துதிக்கை பட்டு மின்சாரம் தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே மக்னா யானை உயிரிழந்துள்ளது. தொடர்ந்து இன்று காலை மக்னா யானை மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததை அறிந்த அக்கம் பக்கத்தினர் தேன்கனிக்கோட்டை வனச்சரகர் விஜயன்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினர் மக்னா யானை உயிரிழப்பு குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் யானையின் உடலை பிரேத பரிசோதனை செய்ய மருத்துவர் வரவழைக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்கு பிறகு அதே இடத்தில் மக்னா யானை உடலை அடக்கம் செய்யவுள்ளனர். குறிப்பிடத்தக்கது. நுழையும் யானைகள் இதுபோன்று மின்சாரம் தாக்கி உயிரிழப்பது தொடர்கதையாக உள்ள யானைகள் உயிரிழப்பை தடுப்பதற்கு வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உணவு தேடி சென்ற மக்னா யானை பாக்குறதுக்காக அந்த பகுதி விவசாயிகள் அதிக அளவில் அங்கே சென்று உள்ளார். இதில் தேடிய போலீசாருக்கு விவசாயிகளுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டது.